வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மள பல பேர் இருக்கிறாங்க, காலைல எந்திருப்பாங்க, உடனே ஃபோன் வரும், டக்கு டக்குன்னு போவாங்க. ஒரு டீ கூட குடிக்க முடியாது. அவுட் சைடு போகிறப்ப கூட ஃபோன் பேசிக்கிட்டே பேசுவாங்க, போவாங்க ரெஸ்ட் ரூமில் டப்பு டப்புன்னு சாப்பிடுவாங்க, கடகன்னு அப்பவும் ஃபோன் பேசிட்டு ஆஃபீஸில் தொடர்போடு இருப்பாங்க, டக்கு டக்குன்னு போவாங்க. பொண்டாட்டி போய்ட்டு சொல்லாமல் கூட அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. திருப்பி வரக்கூடிய சமயத்தில் என்ன ஏது சமாச்சாரம் ஒன்றுமே இருக்காது. பொண்டாட்டிங்கிறது ஃபோன் அடிப்பான், ஏங்க வர்றப்போ ஒரு அரை கிலோ தக்காளியும் கால் கிலோ கத்திரிக்காயும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. ஓகே கொடுப்பாரு. வந்து பார்த்தா ஒன்றும் இருக்காது. என்னம்மா மறந்துட்டேன் அப்படிம்பார். மறந்துட்டேங்கிற வார்த்தையை கூட சொல்ல மாட்டார். அது பேசிக்கிட்டே அப்படியே சொல்லிக்கிட்டே இங்கே வீட்டில் உட்காந்து கணக்கு எழுதிட்டு உட்காந்துட்டு அப்படியே ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்டு உட்காந்துருப்பார். ஆஃபீஸில் ஆஃபீஸ் வேலை, வீட்லேயும் ஆஃபீஸ் வேலை அப்படின்னா பொண்டாட்டி பிள்ளை யார் கவனிக்கிறது? வேலை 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 இப்படி நான் முப்பத்தி மூணு வருஷமாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி ஏஆர் ரஹ்மான் வந்து மனம் திறந்து வருத்தத்தோட பேட்டி கொடுக்குறார். அவருடைய முதல் படம் ரோஜா அற்புதமாக வந்தது. அதுக்கு பின்னால் ஏகப்பட்ட படங்கள். ஆமாம், பேன் இந்தியா ஒரு இசையமைப்பாளராக மிக உச்சத்தில் உயர்ந்த ஆஸ்கார் நாயகனாக மலர்ந்தார். அந்த நேரத்தில் வந்து வேலை வேலை ஏகப்பட்ட சான்ஸு. சினிமாங்கிறது அப்படித்தான். கதவை தட்டுறப்ப யாருப்பான்னு கேட்கணும், கதவை திறக்கணும். ஃபோன் அடிக்கிறப்ப யாருப்பான்னு கேட்கணும். ஹலோ நான் தான் ஏஆர் ரஹ்மான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இல்லை அப்படின்னா இல்லைங்க அவர் இல்லை போல இருக்கு அப்படின்னு போட்டு விட்டுருவாங்க. அடுத்த இந்த வாய்ப்பு வந்து அடுத்த இசையமைப்பாளருக்கு போயிடும். எல்லாரும் அப்படிதான். நடிகனாக இருந்தாலும் சரி, அது வந்து பாடக பாடகனாக இருந்தாலும் சரி, இசை அமைப்பாளர் இருந்தாலும் சரி, நடிகர் யாராக இருந்தாலும் அப்படித்தான். சினிமாவில் ஒரு இது கூட உண்டு. அதாவது வந்து பார்த்துப்பா, ஆமாம் தூங்குறப்ப கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கு, ஆமாம் நீ வாட்ட ஆட்டாம விட்டுனா செத்துட்டு நினச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு வழக்கமான ஒரு பழமொழி இன்னைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதன் அடிப்படை ஏஆர் ரஹ்மானுடைய உழைப்பு வந்து அற்புதமான உழைப்பு. முப்பத்தி மூணு வருஷமாக நல்லா உழைச்சார், நல்ல கோடி கோடியாக சம்பாதித்தார், தனிப்பட்ட ஒரு பல சொத்துக்களை வைத்திருக்கிறார். பொண்டாட்டி, ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருந்தார். திடீரென்று அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு புயல், சாய்ரா பானு விவாகரத்து. பா அது கேட்கவே மனசு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அந்த அம்மா வக்கீலை வச்சு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அது பல பத்திரிகையில் பிரபலியமாச்சு. அப்புறம் இவரும் முப்பது வருஷம் ஆமாம் முடியும்னு நினச்சேன், அதுக்குள்ளே இப்படி ஒரு சூழலாக இது போட்டு ரொம்ப வருத்தத்தோட பேட்டி கொடுத்தார். மற்றபடி எங்களுடைய விஷயத்தை யார் பெரிதுபடுத்த வேணாம்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்தாரு. அப்புறம் சாய்ராபானு சம்மந்தப்பட்டவர் ஏதோ உடல்நலம் சரியில்லை அப்படிங்கிற கான்செப்டு. மற்றபடி மீண்டும் சேருவதாக சில தகவல்கள் இன்றைக்கி போய்கொண்டிருந்தாலும் சேரவில்லை அப்படிங்கிறது மிக வருத்தத்துக்குரிய விஷயம். காரணம் என்னென்னா, ஏ ஆர் ரஹ்மானுடைய வேலைப்படு. அன்றைக்கி சாய்ராபானு கூட அப்படி தான் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவர் எங்கே போகிறாரு கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்துருந்தாங்க. அது இன்றைக்கி உண்மையாகி விட்டது ஏ ஆர் ரஹ்மான் வாயிலே. அவரே இன்றைக்கி பேட்டி கொடுத்துட்டார். நான் காலத்தின் வேகத்தில் காற்றை போல தண்ணீரை போல அப்படி போயிட்டேன், அதனால் என்னால் வந்து குடும்பத்தை கவனிக்க முடியல, ஏகப்பட்ட விஷயத்தை நான் கண்டுகொள்ளாமல் போயிட்டேன். காரணம் என்னுடைய வேலை வேலை வேலை. அதுக்கு வந்து பெண்டாட்டியாக இருக்கட்டும் பிள்ளை யாரும் கம்பெனி கொடுக்கலாம். இல்லை என் போ நம்ம புருஷன் தானே, நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க போட்டு பல பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் சாய்ராபான் அப்படி இல்லை, சாய்ராபான் அப்படி இல்லை. ஆமாம், என்னை கவனிக்கல. ஆமாம், அவருக்குன்னு சில உணர்வுகள் இருக்கும். ஆமாம், அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் பார்த்தாரு. ஆமாம், தன்னுடைய உணர்வுகள் எங்கு தூக்கி நிறுத்தப்படுகின்றதோ, தன்னுடைய உணர்வுகள் எங்கு மதிக்கப்படுகின்றதோ, பிரிந்து செல்கின்ற விவாகரத்துங்கிற கான்செப்ட். விவாகரத்து இன்னும் கிடைக்கல, அது சம்பந்தமாக கோர்ட்டில் மூவ் பண்ணிட்டு இருக்கேன். பட் இருவரும் இணைந்தால் நன்றாகத்தான் இருக்கும். ஆமாம், இறைவன் அருள் புரிவான். ஆமீன். கட்டாயமாக நடக்கும். அதான் வந்து மிகப்பெரிய ஒரு எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இருந்தாலும் இன்னைக்கு ஏ ஆர் ரஹ்மான் தன் மனைவி மனைவி எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறார் அப்படிங்கிற அவர் வாயிலே சொல்லிட்டார். வேலை வேலைன்னு போனவனுங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு. அதன் அடிப்படையில் இன்றைக்கி மிக மனம் திறந்து பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்தில், ஏன்னா வேலை பளுவை குறைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையை அனு அனுபவிங்கள். நான் இந்த மாதிரி விட்டு என் வாழ்க்கையை அனுபவிக்காம போயிட்டேன். இன்றைக்கி அப்படி இல்லை, வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயத்தை பிரித்து பிரித்து வச்சுட்டேன். அதனால் வந்து வேலையை வந்து நான் கொஞ்சம் குறைச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நான் என் குடும்பத்துக்காக நான் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழலை நான் வந்துட்டேன். நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், மன சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு போட்டு பேட்டி கொடுக்குறேன். அந்த பேட்டி வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வைரலாக இருக்குது. அந்த பேட்டி வந்து வைரலாகுது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளை மாதிரி ஆட்களுக்கு படிப்பினை. இதே மாதிரி பல பெண்களும் வேலை வேலைன்னு போகிறாங்க. காலைல எந்திரிப்பாங்க, உடனே வந்து சுய உதவி குழு வருவாங்க, உட்காந்து பத்து பேரோட பேசிட்டு இருப்பாங்க. புருஷங்காரன் கேட்பார், என்னடி கொஞ்சம் சோத்தை போட்டு குடி அப்படிம்பார். ஏங்க அதான் இருக்குல்ல, கிச்சனில் இருக்குல்ல, நாலு இட்லி ஒரு தோசையை வச்சு சாப்பிட்டு போங்க, முடிஞ்சு போச்சு. அவர் பாட்டு சாப்பிட்டு போயிடுவார். அப்புறம் மத்தியானம் ஃபோன் அடிப்பார், ஏங்க ஏங்க கொஞ்சம் அரை மணி நேரம் கழிச்சு பேசுகிறேன் அப்படின்னு போட்டு மனைவி சொல்லுவாள். அவர் முடிஞ்சு போச்சு. அப்புறம் திடீர்னு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஃபோன் அடித்து திட்டுவார் புருஷங்காரன், திட்டுவான், என்ன இந்த மாதிரி இருக்கிற அப்படின்னு போட்டு. என்னங்க பண்ணுறது, திடீர்னு வந்து என் வேலை சம்மந்தமாக ரெண்டு பேர் வீட்டை தேடி வந்துட்டாங்க, அல்லது என்னுடைய வேலை சம்மந்தம் நான் வந்து ஆஃபீஸுக்கு போயிருந்தேன், அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு போட்டு சொல்லுவார். அப்போ திருப்பி வந்து பார்த்தா வீட்டில் பொண்டாட்டி இருக்க மாட்டான், புள்ள வந்து டிவி பார்த்து உட்காந்துருப்பான், இன்னொரு புள்ள எழுதிக்கிட்டு உட்காந்துருப்பான், இன்னொருத்தவன் வெளியே ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பான். அவ்வளோதான் குடும்பம் என்னத்துக்காகும்.
புருஷங்காரன் வேலைக்கு போகிறான், பொண்டாட்டி குடும்பத்தை பார்க்கணும், மற்றபடி அந்த பெண்களும் பல வேலைக்கு போகக்கூடிய சமயத்து இப்படி தான் குடும்பம் இருக்கும். பெரியவங்க இருந்தாங்கன்னா அறிவுரை சொல்லி குழந்தைகளை வச்சுக்குவாங்க. அவங்க சொல்லக்கூடிய அறிவுரை காலத்தில் உள்ள பெண்கள் கேட்டுக்கொள்வதாக இல்லை. நிறைய பெண்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. அறிவுரை சொன்னால் போதும் ஓடியே போயிடுவாளுங்க பல பெண்கள். அதே அறிவுரை ஐயோ வேணாம்ப்பா சொன்னாதான். அதனால தான் இன்றைக்கி வந்து ஏகப்பட்டது கருத்து குழப்பங்கள், கணவன் கணவனைக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள், டைவர்ஸ், விவாகரத்து, அது இது, அப்புறம் ஆ ஒன்று அம்மா வீட்டுக்கு ஓடுறது, இதெல்லாம் வந்து பெண்கள் அதிகமாக செய்து கொண்டிருப்ப என்ன காரணம்? அடுத்தவன் சொன்னால் நான் கேட்க மாட்டேங்க, முடிஞ்சு போச்சு. அந்த அடிப்படை தான் காரணம். கேட்கணும். யார் சொல்கிறான்? மாமனார் சொல்கின்றார்கள், மன இது மாமியார் சொல்கின்றார், புருஷன் சொல்கிறான், நாத்தனார் சொல்கிறா. எல்லாத்தையும் நல்லபடியாக உள்ளவங்கள கேட்குற சமயத்தை உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதை கெடுத்துட்டாங்க பல பெண்கள். என்னாச்சு? புருஷனுக்கு சோறு போடுறது கூட நேரம் இல்லை. அது சில பெண்கள் இருக்காங்க. ஆமாம், காலையில் பத்து மணிக்கு டிவியை போட்டாங்கன்னா ராத்திரி எட்டு மணிக்கு ஆஃப் பண்ணுவாங்க. அது வாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். பூமி சுற்றுதோ இல்லையோ, இது இங்கே சுற்றிட்டு இருக்கும் எல்லாம் கம்ப்ளீட்டாக. எட்டு சீரியல் நைட்டு எட்டு மணி வரைக்கும் எட்டு ஒம்பது சீரியல் பார்ப்பாங்க. புருஷங்காரன் கேட்பான், எவாடி காப்பி கொண்டாடி, அட இருங்க இப்போ தான் கிளைமேக்ஸ் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே ஏங்க வர்றீங்க அப்படின்னு போட்டு அவனையும் தட்டி கழிச்சு. அப்போ என்ன முடியும் ராத்திரியில் என்ன எப்படி சேருவீங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. புருஷன் பொண்டாட்டி அந்த உடல் உறவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை இன்னைக்கு வந்து ஏஆர்ரஹ்மான் தவிர்த்ததனால் காரணம் சாய்ராபான் அவரை விட்டு விலகி விட்டார். அதான் பகிரங்கமான உண்மை. ஆமாம், இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, வேலை இருக்கட்டும்ங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வேலை இருக்கட்டும், ஒன்றோடு ஒன்று கலவிக்கொள்ளுங்கள், ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்ளுங்கள், காதல் செய்யுங்கள். ஆமாம், அடிக்கடி நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க. அதான் வந்து ஆணுக்கும் நல்லது, பெண்ணுக்கும் நல்லது. அப்போ தான் வந்து அடே நமக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா அப்படின்னு ஆம்பளைக்கு கணவனுக்கு தெரியும், அடே நமக்கு ஒரு புருஷன் இருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கும் பெண்ணுக்கும் தெரியும். இல்லை அப்படின்னு வைங்கன்னா ஒன்று அண்ணன் தங்கச்சி இல்லை அக்கா தம்பியாக தான் இருக்கணும் வீட்டுக்குள்ளே. பிரயோஜனம் கிடையாது. அப்புறம் புருஷன் பொண்டாட்டி தாலி கட்டிக்கிட்டு சாங்கியம் பண்ணிக்கிட்டு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் பல விதமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன ஆகும்? வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. ஆமாம், இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு சில பெண்கள் இருக்காங்க, சில ஆண்கள் இருக்காங்க. அதை போட்டால் தான் பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி குடும்பத்துக்காக உழைக்கிறாப்பா, சரி உழைச்சிட்டு போகிறா விடுப்பா, ராத்திரி சுகந்தானே, அது இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கிட்டா போகுது அப்படிங்கிற கணவனும் இருக்கிறாங்க. பல பெண்கள் அது மாதிரி இருக்காங்க. சரிங்க பரவாயில்லைங்க, இன்னைக்கு நைட்டு இல்லாட்டி பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு என்ஜாய் பண்ணிக்கலாம், நாளைக்கு சந்தோஷமாக உறவு கொள்ளலாமுங்க, சரிங்க இல்லாட்டி பரவாயில்ல விடுங்க, அடுத்த வாரம் பார்த்துக்கலாமுங்க. இல்லைம்மா இந்த மாதிரி கொடைக்கானல் போகலான்னு டிக்கெட் எடுத்தால் கேன்சல் ஆகக்கூடிய அளவுக்கு திடீர்னு வந்து மிகப்பெரிய போர்டு மீட்டிங் வச்சுட்டாங்க கம்பெனியில், பரவாயில்ல விடுங்க, கே டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்க, அடுத்த வருஷம் போய்கிட்டா போகுது. இந்த மாதிரி இலவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. இதே மாதிரி இலவாக எடுத்துக்கூடிய ஆண்கள் இருக்காங்க. இருந்தால் தான் ஆச்சு, இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க? நல்லா யோசிக்கணும் மண்டையில். அப்போ வாழ்க்கையில் ஒன்றும் பண்ண முடியாது. சாய்ராபான் விலகியதுக்கு காரணம் இதுதான். ஏஆர்ரஹ்மான் இன்னைக்கு மன வருத்தப்பட்டுட்டு இருக்கார், அதுக்கு காரணம் இதுதான். நான் கை சேதப்பட்டு விட்டேன், என் மனைவி இழந்து விட்டேன், குடும்பத்தை தவிக்க விட்டு விட்டேன். தவிக்க விட்டுன்னா பத்து கோடி க கடல்லையே தவிக்க விட்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர்களோடு நேரம் செலவழிக்க முடியாமல் தவிக்க விட்டு விட்டேன். அவர்களோடு நான் உற்சாகமாக இல்லாமல் தவிக்க விட்டு விட்டேன். சாய்ரா பானோடு நான் கொஞ்சி குழாவாமல் போய்விட்டேன். இன்னைக்கு மனசு வருத்தப்படுறார். இன்னைக்கு நான் நேரம் இருக்குது விட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கூட சொல்கிறேன். ஆனால் சாய்ரா பானு கையில் இல்லை. ஆமாம், கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆமாம், இறந்து போச்சா ஒரு மனைவி இறந்து போயிட்டான்னு வைங்களேன், அது வேற. உயிரோடு இருக்கும் போதிலே ஒரு மனைவி தன்னை பிரிந்து விட்டாள், உயிரோடு இருக்கும் போதிலே ஒரு கணவன் தன்னை பிரிந்து விட்டான் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கை சேதம். ஆமாம், அது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும். அதனால் வந்து வாழ்க்கையை வந்து நம்ம இருக்கும்போது அனுபவிச்சுக்கணும். நல்லா சப்பா அது வேலை வரத்தாங்க செய்யும். அவன் சாகிற வரைக்கும் வேலை இருக்கத்தான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. நான் பல விதமாக சொல்லுவேன். நான் இப்போ பேசிக்கிட்டே இருக்க சமயத்தை வரோம். அடா விடுங்கப்பா, பல வேலைகள் இருக்கத்தான் செய்யும். சாகிற வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? சாகிற அடுத்த வினாடி சாக போகிற இந்த வினாடி வரைக்கும் வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன பண்ணுவீங்க? அப்பப்போ அனுபவிச்சுட்டே போயிட்டு இருக்கணும். குறிப்பாக கணவன் மனைவியை விட்டு விடாதீர்கள், மனைவி மனைவி கணவனை விட்டு விடாதீர்கள். அனுபவிக்கல எப்படி இருந்தாலும் சரிங்க. ஆமாம், ராத்திரியில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருங்க. கணவனாகட்டும் மனைவியாகட்டும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருங்க. அப்போ தான் வந்து ஆமாம் இருவரும் ஒருவருக்குள் ஒருவர் இருக்கின்றீர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரும். இல்லை அப்படின்னு வச்சுங்க மிகப்பெரிய கை சேதம் ஏற்படும். இப்போ பாருங்கள், ஏஆர் ரஹ்மானை போல பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.